Hi friends, welcome to A two K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா கிச்சனில் உட்காந்து குக்கிங் வீடியோ தானே போடுவா, கிச்சனை தானே காமிப்பா, இப்போ என்னடா ரூமில் உட்காந்துட்டு இருக்கலேன்னு பார்க்குறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலஞ்சு வருஷமாகவே எங்கேயுமே போகலை வெக்கேஷனுக்காக. ஸோ இந்த வருஷம் வெக்கேஷன் ட்ரிப் எங்கேயாவது போயே ஆகணும்னு பிளான் பண்ணிட்டு தான் பிளான் பண்ணிட்டோம். எஸ், நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க வெக்கேஷன் சொன்னோன்னையே என்னடான்னு. முன்னாடி போட்டு பார்த்தீங்க இல்லையா? எஸ், கேரளா தான் போகிறோம். கேரளா ட்ரிப் தான் போகிறோம். செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். அதுக்காக தான் ட்ரெஸ்ஸெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பிளாக் நல்லாயிருக்கா? பிளாக் மேக்ஸி எனக்கு ரொம்ப பிளாக்னாலே மேக்ஸிமம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால, ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சதுனால எடுத்துட்டேன். அது வந்து என் பொண்ணோட ட்ரெஸ். நல்லாயிருக்கா? நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலி, எங்கள் கொழுந்தனார் ஃபேமிலி, எங்கள் நாத்தனார் ஃபேமிலி, இன்னும் ரெண்டு ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு மொத்தமாக ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக இருக்க போது செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். எல்லாருமே ட்ரிப்புக்கு அங்கங்கே அவங்கவுங்க வீட்டில் எல்லாம் கிளம்பிட்டுருப்பாங்க இந்நேரம். எங்களுக்கு நாளை காலையில் திருச்சிக்கு ட்ரெயின். நாளை காலையில் திருச்சி போயிட்டு எங்கள் நாத்தனார் வீட்டில் மத்தியானம் லஞ்சு. எங்களுக்கு நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு தான் ட்ரெயின் கேரளாவுக்கு. ஸோ நாளை காலையில் எங்களுக்கு இங்கேருந்து ட்ரெயினில் திருச்சி போகிறோம் எட்டு மணிக்கு. அதுக்காக தான் இப்போ பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேக் பண்ணி முடிச்சுட்டு ஒரு தூக்கம் போட்டு, எங்கே நம்ம கே வெக்கேஷன் போகிறனாலே முதல் நாள் நைட்டு நம்ம யாருக்குமே தூக்கமே வராதே, அதையே நினச்சி பார்த்துட்டே இருப்போம், எப்படி எப்படியெல்லாம் என்ஜாய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் எனக்கும் தூக்கம் வருமா என்னன்னு தெரில. இருந்தாலும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் ஜாலியாக கிளம்பிடலாம். ஓகேவா? Good night. காலையில் எழுந்திரிச்சாச்சு, கிளம்பியாச்சு. நாங்கள் எங்கே எப்போ வெளியில் போனாலுமே எங்கள் குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சு சாமி கும்பிடாம கிளம்ப மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் ஹஸ்பண்டே வந்துட்டு டெய்லி ஒர்க்கு கிளம்பையிலேயே சாமி கும்பிட்டுட்டு காசு எடுத்து சாமி கும்பிட்டுட்டு தான் நல்லபடியாக போய்ட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு காசு வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்புவாங்க. எங்கேயும் ஊருக்கு போனாலுமே நாங்கள் எங்கள் குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு தான் கிளம்புவோம். இது மாதிரி தான் காலையில் குளிச்சுட்டு டீ குடித்தாச்சு, சூடாக டீ போட்டு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் சாமியும் கும்பிட்டாச்சு. நல்லபடியாக போயிட்டு திரும்பி வரணும் சாமி சொல்லிட்டு கும்பிட்டுட்டு
தள்ளி நின்னு.
கிளம்ப போகிறோம்.
இங்கேருந்து இப்போ ஆட்டோவில் திருவாரூர் ஜங்ஷன் போயிட்டு அங்கேருந்து கிளம்புறோம். பாருங்கள் என் பொண்ணா வெளியில் போகிறதுனாலும் சரி ஊருக்கு போகிறதுனாலும் சரி மொதல் ஆளாக கிளம்பிடுவாள். அவளுக்கு வெளியில் போகிறதுனா அவ்வளோ பிடிக்கும். அதுக்கு முன்னாடி ஜங்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து திருவாரூரில் வந்து தேர் தேரடி விநாயகர்னு ஒரு ஃபேமஸான கோயில் இருக்குது, விநாயகர் கோயில். மோஸ்ட்லி எல்லாருமே அங்கே சாமி கும்பிட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும் தொடங்குவாங்க. மொதல் நாங்களும் தேரடி விநாயகர், திருவாரூர் தேர் கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்கள், பக்கத்தில் தான் இருக்குது. தேரடி விநாயகர் தான் இவருக்கு பேர். அங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்புறோம். எங்கே போனாலுமே இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் நாங்கள் கிளம்புவோம். இவ்வளோ சக்தி வாய்ந்த விநாயகர். அங்கே வந்து கும்பிட்டுட்டு வேண்டிட்டு உண்டியலில் காசு போட்டுட்டு அப்படியே ஜங்ஷனுக்கு கிளம்பலாம். எட்டே காலுக்கு ட்ரெயின். இப்போ போனோன்னா கரெக்டாக இருக்கும். பக்கத்துலேயே எங்கள் எங்கள் அண்ணன் பொண்ணு எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. திருவாரூர்லேருந்து, திருவாரூருக்கு பக்கத்தில் அவங்க. திருவாரூரில் நாங்கள் ட்ரெயின் ஏறிட்டோம். மூவ் ஆன் ஆயிடுச்சு ட்ரெயினு. அப்படியே பக்கத்து ஊரில் எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. மோஸ்ட்லி நான் வந்து நைட் டைமில் தாங்க ட்ரெயினில் போயிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு தடவை போயிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நைட் டைமில் தான் போயிருக்கேன். நைட் டைமில் போனால் என்ன ஆகும், என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் பேசிகிட்ருப்போம், அப்புறம் கொஞ்ச நேரம் சீனரிஸ் பார்த்துட்ருப்போம், அப்புறம் தூங்கிடுவோம். டே டைமில் அவ இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் டே டைமில் போகிறேன் ட்ரெயினில். சீனரிஸ்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து ஜாயின் பண்ணிட்டா எங்கள் கூட. அப்படியே ஜாலியாக ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு சீனரிஸ்லாம் பார்த்துக்கிட்டே ஜாலி மூடுக்கு வந்தாச்சு. எல்லாம் ட்ரிப் வெக்கேஷன் மூடுக்கு வந்தாச்சு. அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு கிளம்புறோம். எவ்வளோ சீனரிஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே ட்ரெயினில் இந்த மாதிரி சீனரிஸ்லாம் பார்த்துட்டே போகிறதே ஒரு தனி ஃபீல் தானே. செம்ம ஜாலியாக இருக்குது. நல்லா காற்று ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்கும். அப்படியே எப்படியோ ஒரு பன்னெண்டரைக்கு வந்து நாங்கள் திருச்சி ஜங்ஷனில் இறங்கிட்டோம்.
திருச்சி ஜ திருச்சி ஜங்ஷனில் வந்து ஒரு நல்ல விஷயம் ஒன்று பார்த்தேன். இது வரைக்கும் நான் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். பேட்ரி காரு நிறைய எஸ்கலே சென்னையில் பொறுத்த வரைக்கும் எஸ்கலேட்டர் இருக்கும், அப்புறம் வந்து லிஃப்ட் இருக்கும். பேட்ரி கார் வந்து மோஸ்ட்லி நான் கோயில்களில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்து பேட்ரி கார் இருந்துச்சு. நான் பிளாட்ஃபார்ம் அதிகமான அந்த தள்ளி போகிற தூரமாக போகிற பிளாட்ஃபார்முக்கெலாம் போக முடியாது சில பேர்னால். இப்போ வந்து அது இருந்தது பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா வயசானவங்க, முடியாதவங்க, என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் கண்டிப்பாக வந்து அந்த பேட்ரி கார் வந்து ரொம்ப யூஸு. போயில எங்கள் அக்கா பிள்ளைங்க வந்து ஜூஸ் குடிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால ஒரு ஜூஸ் கடையில் நின்று ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நிஜமாக எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இந்த மாதிரி பேட்ரி கார் இருக்கணுங்க. எல்லாத்துக்கும் ஒரு அது நல்ல யூஸுங்க. அப்படி நானும் ஒரு ஜூஸை போட்டுட்டு வந்தாச்சுங்க. அண்ணி வீட்டுக்கு வந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இப்போ நாங்களும் கிளம்பிட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி போல் ஸ்டேஷன் கிளம்பியாச்சு எல்லோரும். இதுதான் எங்கள் நாத்தனார் ஃபேமிலிஸ் எல்லோரும் கிளம்பியாச்சு. அப்புறம் மற்ற ரெண்டு ஃபேமிலிஸும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க ரயில்வே ஸ்டேஷனில். பாருங்கள் எல்லோரும் எங்கள் எங்கள் ரிலேஷன்ஸ்லாம் பாருங்கள், எல்லோரும் ஜாலியாக நாலே கால் மணிக்கு கிளம்பியாச்சுங்க. கேரளா நோக்கி பயணம். செம்ம என்டர்டெயின்மெண்ட், செம்ம ஜாலி, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சுங்க. சீனர்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே ரசிச்சுட்டே போனோம். நாங்கள் வந்து டிஃபன் நைட் டின்னருக்கு வந்து நாங்கள் வெளியில் வாங்க வேணாம்னு இங்கேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். சப்பாத்தி, இட்லி, தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸ்நாக்ஸ் நிறைய கொண்டு போனோம். எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு டீ வாங்கி குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே ட்ரெயினில் வந்து ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். கார்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். கார்ட்ஸ் எடுத்துகிட்டு போனோம், அரட்டை அடிச்சுட்டு இருந்தோம், கார்ட்ஸ் விளாண்டோம். ரொம்ப நேரம் கார்ட்ஸ் விளாண்டோம். நிறைய இந்த சீனர்ஸ் பார்த்து ரசிச்சுட்டே போயிட்டு இருந்தோம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு இந்த மாதிரி சீனர்ஸ் சீனரிஸ் ரசிக்கிறதுனா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். தூக்கமே வராது, இப்படியே பார்த்துட்டே போயிட்டுருப்பேன். எவ்வளோ தூரம் வேணாலும் போவேன். நைட்டு வந்து எல்லோரும் உட்காந்து கார்ட்ஸ் விளாண்டோம். ரொம்ப நேரம் விளாண்டோம். பதினோரு மணிக்கு மேலே தான் தூங்கவே ஆரம்பித்தோம். எங்களுக்கு வந்து கேரளா ஆலப்புழா நாங்கள் போகிற இடம் த்ரீ தேர்ட்டிக்கு தான் ரீச் ஆகும். அது வரைக்கும் எல்லோரும் நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இப்படியே எங்கள் பொழுது போச்சு ட்ரெயினில். நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி எல்லோரும் நம்ம தனியாக ஃப தனி ஃபேமிலியாக போகிறத விட இந்த மாதிரி ரிலேஷன்ஸ் கூட சேர்ந்து ஃபேமிலியாக ஒன்றா ஒரு ஃபேமிலியாக போகிறது செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
பாருங்கள், எல்லாம் கார்ட்ஸ் விளாண்டுட்ருக்கோம் பாருங்கள். ஒன்றா உட்காந்து எல்லாம் கார்ட்ஸ் விளாண்டு கார்ட்ஸ் விளாண்டுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் தூங்க ஆரம்பித்தோம். இப்போது ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு ஆலப்புழா வந்து ரீச் ஆகிடுவோம். ஸோ நாளைக்கு வீடியோவில் இன்னொரு வீடியோவில் கேரளா ட்ரிப்பை போட் ஹவுஸில் தான் தங்க போகிறோம். அந்த போட் ஹவுஸ்லாம் எப்படி இருக்குது, கேரளாலாம் எப்படி இருக்குது, என்னெல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.